புதுசாக வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள், நேர்மறையான எண்ணங்கள் இன்றைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சில பற்றாக்குறையான சூழ்நிலைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கிறதுனால மன நிம்மதி. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்கள் நலன்னு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினத்தில் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைவருக்கும் தீங்கே இழைக்காத, மனதளவில் கூட தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் சிறப்புற அனைத்து செல்வங்களும் பெற்று ஓங்கு புகழ் பெற்று இறைவனின் பரிபூர்ண அருள் பெற்று வாழ்ந்திட இறைவனை இத்தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசிபலன் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் பத்தாம் நாளுங்க. தேய்பிறை தினமான இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து இன்றைய தினம் பெருமாளை வழிபடுவது மிகச்சிறப்புங்க. இன்றைய தினம் ஏகாதசி திருநாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. மேலும் சந்திர பகவான் ராகுவுடன் சேர்ந்து காணப்படுகிறார். பதினோராம் இடத்தில் புதனுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. இது ஒரு தோரணமங்கல யோகம் எனப்படக்கூடிய சிறப்பான கிரக அமைப்புகளாகும். இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள் கண்டிப்பா இன்னைக்கு குறைவே இல்லாத ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உயர் பதவிகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுக்கு பணவரவுகளும் அதிகரிக்கும். அதனால உங்களுடைய பொருளாதார பற்றாக்குறை எல்லாமே இன்னைக்கு தீரக்கூடிய யோகம் இருக்கு. எனவே கடனை அடைத்து நிம்மதி வரக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சிலருக்கு வந்து அசைய சொத்துக்கள் வாங்குவதோ அல்லது வீடு புதிதாக கட்டி குடியேறும் எண்ணம் மேலோங்க கொடுக்கிற சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அசைய சொத்துக்கள் பற்றிய சிந்தனைகள் உண்டு. குறிப்பா வீடு கட்டுவது சம்பந்தமான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்னைக்கு ஏதாவது வழக்குகள் பஞ்சாயத்துகள்ல உங்ககிட்ட வந்து தீர்ப்பு கேட்டு யாராவது வந்து நின்னாங்க அப்படின்னா கண்டிப்பா மற்றவர்களுடைய உணர்வுகள்ல விசேஷ கவனம் செலுத்தி நீங்க இன்னைக்கு முடிவு எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். தவறாக முடிவு செய்தீங்கன்னா அது அவங்கள மோசமா பாதிச்சுங்கிறத மறந்துடாதீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்காக ஏதாவது பஞ்சாயத்துகள் உங்களை தேடி வந்தால் கண்டிப்பாக நன்றாக விசாரித்து உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இன்றைய தினம் முடிவுகள் எடுப்பது ரொம்ப அவசியங்க. அது அவங்கள மட்டும் பாதிக்காது, உங்களுக்கும் கொஞ்சம் டென்ஷன் ஆக்கிடும். கொஞ்சம் கவனமா அதில் மட்டும் இருந்தீங்கன்னா அப்படின்னா இன்னைக்கு மிகச்சிறந்த நல்ல யோகம் இருக்கு. உயர் பொறுப்புகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அருமையான தினமா, அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் சம்பந்தமாக புதிய முயற்சிகள் ஏதாவது எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை இருக்கு. மாணவர்கள் புதிய கல்வி சம்பந்தமான முயற்சிகளும் வெற்றிகளை தரும். புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கும் ஜாப் வந்து புதுசாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே உத்தியோகம் சம்பந்தமான எந்த விதமான முயற்சிகள் இன்றைய தினம் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் கண்டிப்பா இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. சக்சஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய வீட்டு வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால தான் கொஞ்சம் ப்ரெஷர் ஆகுமே தவிர நீங்க டயர்ட் ஆகுங்களே தவிர இன்னைக்கு மற்ற விதமான எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்காது. சிறப்பாகவே இருக்கு. இன்றைய தினம் எல்லா விதமான நல்ல நன்மைகளும் உண்டு. குடும்ப உறுப்பினர்களோட ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு, ஏதாவது ஒரு விழாவிற்கு இன்றைய தினம் நீங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மேலும் உங்களது குடும்பத்திலும் சுப நிகழ்ச்சி நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் மற்றும் இதர சுப நிகழ்ச்சிக்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்கள் குடும்பத்தில் தென்படுறதுனால அது சம்பந்தமான முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் வியாபாரத்தில் மிகச்சிறப்பான நல்ல லாபங்களை இன்றைய தினம் ஈட்ட முடியும். இன்றைய தினம் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய பிளான்களுக்கு ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அம அமையலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி யாரை வந்து கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிறீங்க அப்படின்றது, இன்டராக்ஷன் எப்படி பண்ணுறீங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் உங்களுடைய பலம். நீங்கள் யாரை எப்படி அப்ரோச் பண்ணுறீங்கிறதுல தான் இன்னைக்கு உங்களுடைய பலத்தை நீங்கள் காட்ட முடியுங்க. இன்றைய தினம் உங்களுடைய அபிப்பிராயத்தை, நல்ல அபிப்பிராயத்தை குழக்கும்படி இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை நடந்து கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் அப்செட் ஆகவும் நீங்கள் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் எந்த விதமான பெரிய பாதிப்புகளும் இருக்காது. மூன்றாம் நபர் தலையீட்டை உங்களது இல்வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதன் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படலாங்க. அலுவலகத்தில் ஏதாவது டிரான்ஸ்ஃபருக்காக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இப்பொழுது உங்களுக்கு தேவையான டிரான்ஸ்ஃபர் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பான மாற்றுறதுக்கான உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பாருங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமா புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தினசரி கிடைக்கும். நம்ம வீடியோ நீங்கள் மிஸ் மிஸ் செய்யாமல் தினசரி பார்க்க முடியும். மேலும் ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் பிரவுன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. இன்னைக்கு உங்களுக்கு பிரவுன் கலர் நல்ல லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. இன்றைய தினத்துக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுடைய ஆரோக்கியத்துல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படுங்க. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நல்ல நிவாரணம் கிடைத்து முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய, உடல்நலம் ஆரோக்கியம் சிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் தொழில் சம்பந்தமாக சில வெளிவட்டார தொடர்புகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பூசம் நட்சத்திரத்துல யார் யார் பிறந்திருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே இன்றைய தினம் மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான வாய்-, பயண வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்கு. நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் காரணமாக உங்களுக்கு உங்கள் மீது தன்னம்பிக்கையும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுக்க அது உதவிகரமா இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு புகழ் கூடக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்னைக்கு உலக வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்றது மாதிரி ஒரு நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாக உங்களது லட்சியங்களை நீங்கள் புதிதாக வகுத்துக்கொள்ள அது உதவிகரமா இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் உலக வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது பண வரவுகளை எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம் அப்படின்றமான சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகரித்து காணப்படும். புதிதாக பணம் சம்பாதிக்கக்கூடிய சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமா நமது வீடியோ தினசரி நீங்க மிஸ் செய்யாம பார்க்க முடியும். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.